ஸ்ரீ வேத கிரீஸ்வரர் திருக்கோயில் ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகம். மக்கள் வெள்ளத்தில் ஸ்ரீ வேதகிரீஸ்வரர். கட்டுக்கடங்கா மக்கள் வெள்ளம். மலை முழுவதும் மலை முழுவதும் ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகத்தை காண பக்தர்கள் கூட்டம் அலைமோதும் ஸ்ரீ வேத வேதகிரீஸ்வரர் திருக்கோயிலில் பதினைந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கடை கார்த்திகை சோமவார திங்கட்கிழமை. சிவாய நம, சிவாய நம. ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகம். ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.